அல்லாஹ் ரொம்ப லேசாக்கி இருக்கிறான். தயமம் செஞ்சுட்டு தொழுதுக்கெல்லாம் அந்த தொழுகையை திருப்பி மீட்டணுங்கிற தேவையில்லை. ஒரு ரெண்டு சஹாபாக்குடைய வரலாறு ஹதீஸில் வருது. பயணத்தில் ரெண்டு பேருக்குமே குளிப்பு கடமையாச்சு, தண்ணி இல்லை. அந்த காலத்தில் பயணங்களில் பாலைவனத்தில் தண்ணி இருக்காது. ரெண்டு பேருமே தயமம் செஞ்சுட்டு தொழுதுட்டாங்க. தொழுத பிறகு தண்ணி அப்புறம் எங்கேயோ கிடச்சிருச்சு. தண்ணி கிடைச்ச பிறகு குளிச்சுட்டு அந்த தொழுகையை மீட்டணுமா? ஒரு சஹாபி என்ன செஞ்சாரு, தண்ணி தான் கிடைச்சிருச்சு இல்லை, தொழுத தொழுகையை திரும்ப மீட்டி தொழுதார். இன்னொரு சஹாபி தேவையில்லைப்பா, நம்ம தொழுக நேரத்தில் தண்ணி கிடைக்கல, தயமம் செஞ்சுட்டு தொழுதோம், மீட்ட தேவையில்லை, அவர் மீட்டல. மதீனா வர்றாங்க, பெருமானார் இடத்துல சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் திரும்ப தொழவில்லையோ அவரை பார்த்து சொன்னாங்க, அசப்த சுன்னத்தை, திருப்பி தொழாத உன்னுடைய நிலை இருக்கு இல்லையா, கரெக்ட், நீ தான் மார்க்கத்தை சரியா புரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மார்க்கத்தை சரியா புரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லி திருப்பி தொழுதார் பாருங்க, குளிச்சுட்டு அவரை பார்த்து சொன்னாங்க, லக்கல் அஜ்ரு மர்ரத்தை, உனக்கு ரெண்டு கூலின்னாங்க. அப்படின்னா அவர் செஞ்சது கரெக்ட்னாங்களா? இல்லை, அவர் ஃபரதும் தொழுதாரு, திரும்ப குளிச்சுட்டு தொழுதது நஃபிலு. ஃபரதுக்கு ஒரு நன்மை, நஃபிலுக்கு ஒரு நன்மை. அந்த அடிப்படையில் உனக்கு ரெண்டு நன்மை. ஆனால் அவர் செஞ்சது தான் கரெக்ட், அவர் செஞ்சது தான் சரின்னு சொன்னாங்க. இப்படி தயமமுடைய நுணுக்கமான ஏராளமான சட்டங்கள் இருக்குது. ஒரு போர்க்களத்தில் ஒரு சஹாபி தலையில் பலத்த காயம், பலத்த காயத்தில் கட்டு போட்டிருக்கிறாரு. காலையில் அவருக்கு குளிப்பு கடமையானது. அவர் இந்த நிலையில் குளிச்சா நான் இறந்து போயிடுவேனேன்னு பயப்படுறாரு. சில பேர் தப்பாக சொல்லிட்டாங்க, இல்லை நீ தைமம்லாம் செய்யவே கூடாது, நீ குளிச்சுட்டு தான் தொழணுன்ட்டாங்க. அவர் பாவம் குளிச்சாரு, மௌத்தாயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தவறான சட்டம் சொன்னாங்க இல்லையா, அவர்களை கடுமையான வார்த்தையால் சாடினார்கள். இந்த இறந்து போன மனிதரை இவர்கள் கொலை செய்து விட்டார்கள். கத்தலு, இவங்க கொலை செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் இவர்களை கொல்லட்டும். அறியாமைக்கு தீர்வு கேட்டு தெரிவது தானே தவிர தெரியாத சட்டத்தை ஏன் சொன்னீங்க? அவருக்கு தாராளமாக தைமம் அனுமதிக்கப்பட்டிருந்தது, அவர் தைமம் செஞ்சிருந்தா பொழைச்சிருப்பார். சட்டத்தை தப்பா சொல்லி ஒரு ஆளை கொன்னுட்டீங்களேன்னு சொன்னாங்க. இப்படி எத்தனையோ சட்டங்களை நாமளும் தவறாக சொல்றோம், உல்டாவா சொல்லிடுறோம் பல நேரங்களில். அந்த தவறான சட்டத்தில் ஒரு மனிதன் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் சட்டம் யார் தப்பா சொன்னானோ அவன் நஷ்ட ஈடு கொடுக்கணும் மார்க்கத்தில். அப்படிலாம் கூட உலமாக்கள் சொல்லியிருக்கிறான். ஒரு ஆளுடைய தப்பான சட்டம் சொல்லி ஒருத்தன் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டான். அதனால அழகான ஒரு சட்டம் தான் என்னங்க, தைமம். பல நோயாளிகளுக்கு தேவை இருக்கலாம். தைமமுடைய சட்டத்தை சொல்லுங்க, எப்படி செய்யணும், தைமம் எவ்வாறு செய்யணும் என்கிற முறைகள், எந்தெந்த நேரங்களில் தைமம் கூடுங்கிற அந்த விஷயங்களை தெரிஞ்சா நல்லது.
சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய சலுகையை பயன்படுத்தணும். அல்லாஹ்வுடைய சலுகையை பயன்படுத்துறதையும் அல்லாஹ் விரும்புகிறான். கடமையை செய்கிற மாதிரி சலுகையும் செய்யணும். அம்ரு இப்னுல் ஆஸ் அவங்க ஒரு படை தளபதியாக இருந்திருப்பாங்க. ஒரு இடத்துல கடுமையான குளிர்காலம், அனுப்பப்பட்ட பகுதியும் குளிர்காலம், அவங்களால குளிப்பு கடமையாச்சு. குளிச்சா என்ன ஆகுமோ தெரியல, தயமம் செஞ்சுட்டு தொழுதுச்சார். இமாம் வேற, அவர் இமாம் வேற இல்லையா? ஒரு இமாம் வந்து தயமம் செஞ்சுட்டு தொழுதா நம்மளா இருந்தால் சும்மா விடுமா என்ன? எல்லாருக்குமே அது ஒரு குறையாக தான் தெரியும். என்னடா இமாம் சாப் குளிக்காமல் தொழுவிக்கிறாரு. அவங்க தொழுவிச்சாங்க. மக்களுக்கு அப்போ ஒரு சங்கடமாக தான் இருந்துச்சு, என்னடா இமாம் வந்து தயமம் செஞ்சுட்டு தொழுவுறாரு. இங்கே தெரிஞ்சுக்கணும், தயமம் செஞ்சுட்டு யாருக்கு தொலை வைக்க அனுமதி இருக்குதோ அவர் தொழு வைக்கலாம். அவர் இன்னொரு ஆளை நிறுத்தணுங்கிறது தேவையில்லை. அவர் தான் தொழுவிச்சார். நானே தொழு வைக்கிறேன் கூடும் அப்படின்ட்டார். சரி, மக்களுக்கெல்லாம் ஒரு சங்கடமாக தான் இருந்துச்சு. மதீனா வந்து நேராக பெருமானார்ட்ட போய் சொன்னாங்க, பாருங்க இப்படி பண்ணுறாரு. நபிசலாம் கூப்பிட்டு கேட்டாங்க, என்னப்பா நீ இப்படி செஞ்சாமே, தயமும் செஞ்சுட்டு மக்களுக்கு தொழு வச்சியாமே. இப்போ அவர் சொன்னார், கடுமையான குளிர், உங்களை நீங்களே கொல்லாதீங்கன்னு அல்லாஹ் குரான்ல சொல்லலையா? உங்களை நீங்களே கொல்லாதீங்க, நான் குளிச்சா நான் இறந்துடுவேன்னு அர்த்தம், என்ன நானே கொல்ற மாதிரி தானே. நபிசலாம் சிரிச்சாங்க. சரிதாம்மா, நீ செஞ்சது கரெக்டு தான் சொன்னாங்க. எவ்வளவு மார்க்கம் வந்து ரொம்ப அழகான மார்க்கம். எல்லா நிலைகளுக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய பலவீனங்களுக்கும் ஏற்ப அந்தந்த சூழ்நிலைக்கு அல்லாஹ் சட்டத்தை தந்திருக்கிறான். இந்த தைமம்ங்கிற சட்டத்தை அல்லாஹ் குரான்ல சொல்றான். இதை ஏன் நான் சொல்றேன்னா, சில சட்டங்கள் குரான்ல இருக்காது, ஹதீஸில் இருக்கும். ஹதீஸில் இருந்தா கூட அந்த சட்டம் ரெண்டாம் தரத்துக்கு வந்துடும். குரான்ல இருந்தா அது முதல் தரத்துல இருக்கும். குரான்ல கூறப்பட்ட சட்ட அந்தஸ்து வேற, ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சட்ட அந்தஸ்து வேற. தைமமுடைய சட்டத்தை அல்லாஹ் சொல்றான் குரான்ல. ரொம்ப பேருக்கு தயக்கமா இருக்கு. பல பேருக்கு நானும் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தயமம் அனுமதி இருக்குதுங்க, ஆனாலும் ஒரு தயக்கம் தேவையில்லை. அல்லாஹ் அனுமதித்த ஒன்றை செய்வதில் தயக்கம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் அனுமதித்ததில் தயக்கம் வந்துச்சுன்னு சொன்னா, பெருமானார் அத்தகைய மனிதர்களை பார்த்து சொன்னாங்க, அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானவர்கள். ஏன்னா கிறிஸ்தவர்கள் தான் அல்லாஹ்வுடைய சட்டத்தை செய்யறதுலேயே பேணுதலுங்கிற பேர்ல செய்ய மாட்டான், பேணுதலுங்கிற பேர்ல. அப்ப இது அல்லாஹ் அனுமதித்த சட்டம், அதுல நெருடலே வர தேவையில்லைன்னு சொல்லி இப்படி அல்லாஹ் இந்த சூறாவில் ஏராளமான பல்வேறு சட்டங்களை சொல்றான். அருள்முறை இந்த குர்ஆன் இந்த சட்டங்களை எல்லாம் நமக்கு வழங்கி இருக்குது. இதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்தோன்னு சொன்னா யாரும் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. எல்லாம் அல்லாஹ்.